யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா சங்கடஹர சதுர்த்தி. இருக்கிறதுலையே வந்து இந்த சதுர்த்தி வந்து கொஞ்சம் பெரிய சதுர்த்தி. இது காரணம் என்ன அப்படின்னா வந்து சந்திர பகவானோட ஒரு ஆணவத்தில் வந்து அவரோட அழகுன்ற அந்த ஆணவத்தில் வந்து அவர் அந்த ஒரு இதில் வந்து நம்ம விநாயகர் பெருமானை ரொம்ப இது பண்ணியிருப்பார். அந்த இதில் மூலமாக வந்து அவர் சாபம் பெற்று அவரோட அழகு எல்லாமே போயிட்டுருக்கும். அதுலேருந்து அந்த சாப நிவர்த்திக்காக தான் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி கொண்டாடப்படுறது. அதுக்காக வந்து விநாயகரை நோக்கி சந்திர பகவான் வந்து தபஸ் இருந்ததா பூஜித்ததா வந்து ஒரு கதையே இருக்குது. அதனால் வந்து இந்த சங்கடஹர சதுர்த்தி வந்து மிகப்பெரிய சங்கடஹர சதுர்த்தி, மகா சங்கடஹர சதுர்த்தி. ஆவணி மாதத்தில் வர இந்த சங்கடஹர சதுர்த்தி மிகப்பெரிய சங்கடஹர சதுர்த்தி, விசேஷமான சங்கடஹர சதுர்த்தி. இதனால நம்மளுக்கு என்ன பலன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா வந்து இந்த கேதுக்குனால ஏற்படுற பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை இந்த சந்திரனால் ஏற்படுற பிரச்சனைகளாக இருக்கட்டும், தடைகளாக இருக்கட்டும், இல்லை பாவ பாதக செயலாக இருக்கட்டும், அவங்க செய்கிற அந்த பாதக செயல்னால நம்ம வாழ்க்கையில் வந்து பல பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ அந்த பிரச்சனைகள் நீங்கிறதுக்காக இந்த மகா சங்கடஹர சதுர்த்தியில் வந்து நம்ம விரதம் இருந்து விநாயக பெருமானின் அருளை பெறல வேண்டும். அன்றைக்கி விரதம் இருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடித்தமான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அவல், அதுக்கப்புறமா வந்து கொழக்கட்டை, அப்புறம் அருகம்புல். இந்த மூன்று விஷயத்தில் ஏதாவது ஒன்றை நம்மளுக்கு நம்ம வந்து அவருக்கு படைச்சிட்டு இது பண்ணோன்னா ரொம்ப விசேஷம். அதே போல் வந்து அன்றைக்கி நடக்கிற யாகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்தோம் நம்மளோட அந்த கேதுவோடதையும் சந்திரனோட அந்த பா பாதகங்கள்லேருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு சின்ன பரிகாரமாக இருக்கும். ஓமத்துக்கு அங்கே கோயிலில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா ஓமம், அந்த ஓமத்துக்கு தேவையான உங்களால் முடிஞ்ச ஒரு தேவையான பொருள் எது வேணாலும் வாங்கி தரலாம். கலசத்தில் வைக்கிற தேங்காய் மட்டையாக இருக்கலாம், இல்லை அன்றைக்கி வந்து ஒரு சில கோயிலில் வந்து கலசாபிஷேகம் பண்ணுவாங்க, நூற்றி எட்டு ஐம்பத்தி நாலு அந்த மாதிரி கலசாபிஷேகத்தில் வந்து நீங்களும் உங்கள் பேரை கொடுத்து சேர்ந்து அந்த கலசாபிஷேகத்தில் வந்து இது பண்ணிக்கலாம், பங்கேற்கலாம். அது ஒரு செயல்பாடாக இருக்கலாம். இல்லை ஹோமத்துக்கு வந்து சாமான் வாங்கி தரலாம், இல்லை வந்து அவருக்கு பிடித்தமான அந்த அவல், கொழக்கட்டை, இல்லை அருகம்புல் அந்த மாதிரி வந்து சாத்தி வழிபட்டு வரலாம். இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா, அப்படி இல்லைன்னா சூர தேங்காய், அது சொல்ல மறந்துட்டேன், சூர தேங்காய் வந்து உடச்சி வழிபடலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ராகு அப்புறம் சந்திரம் உங்களோட அந்த தோஷ பாதக பலன்கள்லேருந்து நீங்கி உங்களுக்கு சுபிக்ஷம் கிட்டும், ஏற்பட்ட தடைகள் எல்லாமே வந்து இதுவாகும். அதே போல் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தியிலேருந்து விரதம் இருக்க ஆரம்பித்து கண்டினியூஸாக விரதம் இருந்து வந்தீங்கன்னா, அதாவது இந்த மகா சங்கடஹர சதுர்த்தியில் ஆரம்பிச்சிங்கன்னா திருப்பி அடுத்து வர மகா சங்கடஹர சதுர்த்தி நீங்கள் அந்த விரதத்தை நீங்கள் முடிச்சிங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி ஆமாம் அடுத்த மகா சங்கடஹர சதுர்த்தியில் விரதத்தை முடிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான பலனும் கிடைக்கும். அதே போல் விநாயகரை நீங்கள் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு உங்களால் முடிஞ்சது மினிமம் ஒரு ஐம்பத்தி நாலு சுத்தோ இல்லை இருபத்தி ஏழோ இல்லை நூற்றி எட்டோ உங்களுக்கு என்ன விதமான ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு சங்கடஹர சதுர்த்திக்கு அந்த மாதிரி நீங்கள் சுற்றிங்கனாலே வந்து நல்ல பலனை தரும். அதாவது நூற்றி எட்டு சுற்று விநாயகரை சுற்றினாலே அது மிகப்பெரிய நல்ல பலனை தரும். மினிமம் வந்து இருபத்தேழு கூட சுற்றலாம். அந்த மாதிரி நீங்கள் சுற்றின்னு வந்தீங்கன்னா அவ்வளோ நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் இந்த மாதிரி மகா சங்கடஹர சதுர்த்திக்கு செஞ்சுன்னு வந்தீங்கன்னா இன்னும் நல்ல இந்த பலனும் கொடுக்கும். ஏன்னா இது வந்து விநாயகர் பெருமான் கிட்ட வாங்கின சாபத்திலேருந்து நீங்கிறதுக்காக சந்திர பகவான் செய்த ஒரு பூஜை தான் வந்து மகா சங்கடஹர சதுர்த்தி. அதனால் இதில் வந்து விரதத்தை நல்லா அனுஷ்டித்து விநாயகர் பெருமானை வழிபட்டு கொண்டு வாருங்கள். உங்களுக்கு ஏற்பட்ட பல பாதகங்கள்லேருந்து நீங்கள் விடுபட்டு வெளில வருவீர்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.